வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் மாங்காய் பச்சடி செய்யறதுக்காக ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். அந்த மாங்காவை ஃபுல்லாக தோல் சீவி அதுக்கப்புறம் காய் சீவுற கட்டையால் நைஸாக துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ துருவி எடுத்தாச்சு. ஃபுல்லாகவே துருவி எடுத்ததை இப்போ நம்ம தாளித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்கு கொஞ்சமாக பட்டை மிளகா 2-3 எடுத்து கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அதை நல்லா வெடிக்க விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த பட்டை மிளகா கிள்ளி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம அதையும் போட்டு அதையும் சேர்த்து வதக்கி இது பண்ணிக்கலாம். இது கூட பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் பெருங்காயம் சேர்த்துக்கல, உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க. இப்போ நான் மாங்காய் துருவி வச்சதை அதோட சேர்த்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா மாங்காய் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கிறதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா அதையும் கிளறிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் அதையும் போட்டு நல்லா கிளறிட்டு இப்போ நான் கொஞ்சம் தேவையான அளவு ஜீனி கொஞ்சமாக நான் ஒரு 3 ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கிட்டேன். 3 சேர்த்து நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆகிடுச்சி. இதை பாருங்கள், பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கும் தெரியும், இருந்தாலும் நான் செஞ்சு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.